அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான coconut milk putting எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வாய் புண், வயிற்று புண் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலை வச்சு புட்டிங் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். தேங்காய் பால் புட்டிங் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணணும். அதுக்காக நான் 1.5 கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இப்போ 1 கப்பு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போது அரை கப் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் வாசம் பிடிக்காதுன்னா நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது தேங்காய் பால். இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லது. நீங்கள் ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டியில்ல, இந்த திக்காகவே வச்சுக்கலாம். இப்போது இந்த பாலை ஒரு கப் அளவு எடுத்துக்கலாம். இதை இப்போ நவத்திக்கலாம். மீதமுள்ள பாலில் ஒரு அரை கப் அளவு நான் சீனி சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது இனிப்போட அளவை அதிகப்படுத்தி காட்டுறதுக்காக தான் இந்த உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை இப்போ எடுத்துக்கலாம். இதில் 1 கப் கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு 6 ஸ்பூன் அளவு வருது இந்த கார்ன்ஃப்ளோர் அளவோட அளவு. இது நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம சீனி போட்டு கரைச்ச தேங்காய் பாலை அடுப்பில் வச்சுருக்கேன். இது லேசாக சூடானதுக்கு அப்புறம் நம்ம கார்ன்ஃப்ளோர் போட்டு கலக்கி வச்சுருக்க தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கரைச்சி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கட்டி விழுந்துடும், இல்லாட்டி அடியில் மாவு தங்கிடும். அதனால நல்லா கரைச்சி விட்டுட்டு நான் சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கைவிடாமல் கிண்டலாம்.
நல்லா கிண்டிக்கலாம், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். கைவிடாமல் கிண்டுங்க. அடுப்பை மீடியமாகவே வச்சுக்கலாம், ரொம்ப வேகமாக வைக்க வேண்டாம். மாவு கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா வெந்து வந்துச்சுன்னா மாவு ஒரு மினு மினுப்பாக தெரியும் நமக்கு. அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். பாருங்கள், இப்போது மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா இந்த அளவில் வந்ததுக்கப்புறம் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது நல்லா ஆறணும். நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஆற விட்டுடுங்க. இப்போது இது நல்லா ஆறிடுச்சு. இதை நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு நம்ம coconut milk putting. இது வாய்ப்புண், வயிற்றுப்புண் உள்ளவங்க வாரத்துக்கு 2 வாட்டி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சு நம்ம கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிடுங்க. கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.